bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னி ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த வருட ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு போவார். இந்த வருட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வருட ஆரம்பத்தில், அதாவது ஜனவரி கடைசின்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அப்படின்னா வந்து அதாவது மே மாதத்தில், இல்லை அப்படின்னா வந்து தை மாதம் 22, கரெக்டாக சொல்லுங்க, தை மாதம் 22ஆம் தேதியில் வந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதிங்க, 7ஆம் அதிபதி வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எங்க? உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த குரு பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடை போகின்றார். நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குமா? திருமண ஏற்பாடு நடக்குமா? பலவிதமான விஷயங்கள் நடக்குமா எதிர்பார்த்திருந்து அது எல்லாமே நடக்காதுங்க, கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிற கேள்வி, அப்படிங்கிற ஒரு பதிலை மட்டும் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க கன்னிராசிக்காரங்க. இனிமே அதுக்கான ஒரு விடிவு காலம் ரொம்ப அற்புதமாக வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் வந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல வக்ரகதி வக்ர நிவர்த்தி பெறப்போகின்றார். எப்போ? தை மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம். அப்புறம் நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போது. திருமண ஏற்பாடுகளை தாராளமாக பண்ணலாம். வாழ்க்கை துணையர் மூலமாக ஏற்பட்ட கஷ்டங்கள் குறையும். நண்பர்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரும். அல்லல்கள் தீரும்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? கன்னி ராசிக்காரங்க எப்பயுமே ஒரு விஷயம் தாங்க, பெண்களுக்கு வந்து சப்போர்ட்டாக நீங்கள் இருங்க. ஓகேங்களா? பெண்கள் மூலமாகத்தான் கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வளர்ச்சி. அதே பெண்கள் மூலமாகத்தான் கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சியும் இருக்கு. அப்போ எப்படி நடந்துக்கணுமோ, எப்படி ஒரு கம்பி மேல் நடப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப கவனமாக நீங்கள் பெண்கள்கிட்ட பழகுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக சிறப்பு. அது ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரி தான். கன்னிராசிக்காரங்க வந்து ஆண்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் சகோதரிகள்கிட்ட வந்து பழகும்போது ரொம்ப கவனமாக பார்த்து பழகுங்க. அவங்ககிட்ட பேச்சுவார்த்தைகள் ரொம்ப அதாவது ரொம்ப கவனமாக பார்த்து பேசுங்க. சரிங்களா? நம்ம வந்து நம்ம ஒரு விஷயம் ஒன்று ஜாலியாக தான் இப்போ பேசிகிட்டு இருப்போம். கன்னிராசிக்காரங்க வந்து எப்பயுமே ஜாலியாக தான் பேசுவாங்க. ஓகேங்களா? நகைச்சுவை, புதனுடைய ராசி இல்லையா, நகைச்சுவை பேசுவாங்க. அந்த நகைச்சுவை பேசுறது வந்து எதிராளியுடைய மனதை புண்படுத்துகிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன நடக்கும்? நம்ம கூட அவங்களுக்கு வந்து மனத்தாங்கல் வந்துடும். அதன் மூலமாக நமக்கு அதாவது ஆல்ரெடி உதவியெல்லாம் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அந்த சகோதரிகள். அவங்க இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான உதவியும் பண்ணாமல் அவங்க திரும்பி பார்க்காம போயிட்டே இருப்பாங்க. இப்போது ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. ஏப்ரல் மாத இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி நடக்க போகுது. ராகு பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். அப்போ உணவு விஷயத்தில் கவனமாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல கேது பகவான் வந்து பெயர்ச்சியாக போகின்றார். தொழில் பண்றவங்க தொழிலில் முதலீடுகள் பண்ணும்போது கவனமாக பார்த்து செய்யவும். கன்னிராசிக்காரங்க ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்களா? ஷேர் மார்க்கெட்டில் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் தயவுசெய்து பண்ணாதீங்க கன்னிராசிக்காரங்க. கன்னிராசிக்காரங்க அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரொம்ப கவனமாக இருந்தவங்க. அதே டைமில் பார்த்தீங்கன்னா பயணங்கள் போகும்போது அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப உஷாராக இருங்க. கடைசி டயத்தில் பார்த்தீங்கன்னா பயண தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அப்போது அதுக்கு இது மட்டும் இல்லைங்க, தூக்க குறைவு. தூக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ராத்திரி நேரத்தில் நல்ல நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக எழுந்திரிச்சோம் அப்படின்னு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால அந்த தூக்க குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் அதையுமே கவனமாக பார்த்துக்கோங்க. ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்போ ஏப்ரல் மாத இறுதியில் 6ஆம் இடத்தில் ராகு பகவான் வரப்போகின்றார். அப்போது உங்களுடைய பிஸ்னஸ் வந்து வேறு லெவலில் மாறப்போகுது. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரிகள் மூலமாக தொல்லைகளும் அதிகமாக போகின்றது என்று அர்த்தம். கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. ராகு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து 12ஆம் இடத்தை பார்ப்பார் 6ஆம் இடத்துல இருந்து. அதே டயத்தில் பார்த்தீங்கன்னா அதே 6ஆம் இடத்துல தான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 6ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அந்த இடத்துல இருக்க பிரச்சனைகள் தீர்த்திருந்தவர் ராகு பகவான் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் அந்த பிரச்சனைகள் வேற மாதிரி மாறப்போகுது. கடன் வாய்ப்புகள் உங்களை அதிகமாக தேடி வருங்க. எங்க புரியுதுங்களா? எதிர்பாராத கடன் வாய்ப்புகள் வரும். செலவுகள் செய்வதில் கன்னிராசிக்காரங்க இந்த வருடத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமைகின்றது. இந்த வருடம் செலவுகள் பண்ணுறதுல கவனமாக பார்த்து பண்ணுங்க. நம்ம கையில தான் காசு இருக்குன்னு சொல்லி தாட் போட்டு செலவு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமான முக்கியமான நெருக்கடி காலங்களில் நம்ம வந்து நம்ம வெளியில் போய் கடனுக்காக அலைய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. சரிங்களா? குரு பகவான் வந்து மே மாதத்தில் பெயர்ச்சி ஆகின்றார். மே மாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். பாகிஸ்தானமான 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்திற்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். அந்த தொழிலில் சில குறைபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எப்போ? மே மாதத்திற்கு பிறகு. அப்போ கவனமாக இருந்துக்கோங்க. அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதியுது. தாராளமாக வண்டி வாகன வாய்ப்புகள் இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் இருக்கின்றது. புதுசாக ஒரு வீடு வாங்கலாம். எல்லாத்துக்கும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. தாயினுடைய உடல்நிலை மேம்படும். அம்மாவுக்கு வந்து ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான வைத்திய செலவு, அதாவது வைத்தியம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். கரெக்டான முறையான ஒரு வைத்தியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 6ஆம் இடத்துல பதியுது. அதே 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு சனி, அதே 6ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு சனியினுடைய சேர்க்கை இருக்கு. ராகு சனியினுடைய சேர்க்கையினால் உங்களுடைய வயிற்று உபாதைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வரும். அதற்கான ஒரு தீர்வும் குரு பகவான் கொடுக்க போறாரு. அதற்கான மருத்துவமும் உங்களை தேடி வரும். ஓகேங்களா? அப்போ இந்த டயத்தில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்க குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. சரிங்களா? குரு பகவான் வழிபாடு வந்து நீங்கள் வச்சுட்டீங்கன்னா, ரெகுலராக வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல மிக மிக சிறப்பு. எல்லா விதத்துலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் கன்னி ராசிக்கான 2025 வருடத்திற்கான rasi palan பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம்.